சாரதமா ஜெய சாரதமா ஜெய சாரதமா ஜெய சாரதமா சாரதமா ஜெய சாரதமா ஜெய சாரதமா ஜெய சாரதமா. எத்தனை கருணை எத்தனை தாய்மை எத்தனை தூய்மை கொண்டவளே, ஒப்புயர்வில்லா ராமகிருஷ்ணரின் ஒப்புயர்வற்ற வடிவினளே. சாரதமா ஜெய சாரதமா ஜெய சாரதமா ஜெய சாரதமா சாரதமா ஜெய சாரதமா ஜெய சாரதமா ஜெய சாரதமா.
என்ன சந்தோஷமா பாட்டெல்லாம் பாடிட்டு இருக்க, என்ன விசேஷம்?
ஆமா, நம்ம சாரதாமா ஜெயந்தி வரப்போகுதுல்ல.
அட ஆமா, சாரதாமானாலே சந்தோஷம் தானே. சாரதாமா சின்ன வயசுலயே எவ்வளவு பொறுப்பா அதே நேரத்துல அன்பா இருந்தாங்க அப்படின்னு தெரியுமா? ஒரு தடவை ஜெயராம்பாட்டியில பஞ்சம் வந்தது. அப்போ சாப்பிடுறதுக்கே வழி இல்லாம மக்கள்லாம் இருந்தாங்க. அதுல யாரோ ஒரு அம்மா பித்து பிடித்த நிலைக்கு போய் சாப்பாடே இல்லாம சாரதாம்மா வீட்டை நோக்கி ஓடி வந்தாங்க. வந்து சாரதாம்மா வீட்டு பசுக்களுக்கெல்லாம் வச்சிருந்த தவிடெல்லாம் எடுத்து அள்ளி சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. அத பார்த்து சின்ன குழந்தையான சாரதாம்மா அவங்கள்ட்ட போய், அம்மா உள்ள சாப்பாடு சூடா தயாரா இருக்கு, நீங்க போய் அதை சாப்பிடுங்க அப்படின்னு அவங்கள ஆஸ்வாசப்படுத்தி அன்பா அவங்கள்ட்ட பேசி அவங்கள சாப்பிட அனுப்புனாங்களாம். அப்போவே சாரதா அம்மாக்கு எவ்வளவு கருணையும் எவ்வளவு பொறுப்பான ஒரு தன்மையும் இருந்திருக்கு பாத்தியா?
அதே மாதிரி இன்னொரு தரம் ஜெயராம் பாட்டியில சாப்பாட்டுக்கு ரொம்ப பஞ்சம் வந்துச்சு. அப்போ ஊர்ல இருக்கிற எல்லா மக்களும் சாரதா அம்மா வீட்டுக்கு தான் சாப்பிட போனாங்க. அங்க சாரதா அம்மாவோட அப்பா எல்லாருக்கும் சமைச்சு போட்டாரு. சமைக்கும் போது அந்த சாப்பாடு அவ்வளோ சூடா இருந்ததுனால சாப்பிட முடியல அவங்களால. அதை பார்த்த சின்னதா இருக்கிற நம்ம சாரதா அம்மா விசிறி எடுத்துட்டு போயிட்டு எல்லாருக்கும் சாப்பிடுற அளவுக்கு அந்த சாப்பாட்டை ஆற வச்சு கொடுத்தாங்க. அந்த வயசுலயே அவ்வளோ பொறுப்பு.
சாரதா அம்மாக்கு இன்னொரு விஷயம் ரொம்ப பிடிக்கும். என்ன அப்படின்னா, களிமண் பொம்மைகளை செய்யறதுல சாரதா அம்மா ரொம்ப வல்லுனரா இருந்தாங்க. அவங்களுக்கு களிமண் பொம்மை செய்யறதுன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. எவ்வளோ எவ்வளோ மக்களை நேசிக்கிறாங்களோ, மக்களை அவங்களுக்கு பிடிக்குமோ, அதை விட ஒரு படி அதிகமா கடவுளை அவங்க நேசிப்பாங்க. அவங்களுக்கு லக்ஷ்மி தேவியும் துர்கா தேவியும் ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. அவங்க லக்ஷ்மி தேவியையும் துர்கா தேவியையும் களிமண் பொம்மையில செஞ்சு வழிபடுவாங்களாம், ரொம்ப ஆதரிப்பாங்களாம். எவ்வளவு பக்தி இல்ல அந்த சின்ன வயசுலயே.
சாரதா அம்மா அவங்க வீட்லயே அவங்க தான் மூத்த மகள் அப்படிங்கறதுனால வீட்டு பாரம் எல்லாமே அவங்களே எடுத்துக்கிட்டாங்க. அவங்க தம்பிங்களை எல்லாரையும் பாத்துக்கிறது, அவங்க அவங்க தம்பிங்களை கூட்டிட்டு குளத்துக்கு கூட்டிட்டு போறது எல்லா வேலைகளையும் சாரதா அம்மா தான் அவ்வளோ சின்ன வயசுலயே செஞ்சிட்டு இருந்தாங்க. சாரதா அம்மா குருமகாராஜோட திருமணமான அப்புறம் கல்கத்தால இருந்தப்போ ஷோடசி பூஜை அப்படின்னு குரு மகாராஜ் ஒண்ணு பண்ணுவார் காளி தேவிக்கு. அப்போ குரு மகாராஜ் சாரதா அம்மாவை கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கான எல்லா அலங்காரத்தையும் பண்ணி ஒரு தேவியா பாவனை பண்ணி தேவியாவே நினைச்சு முழுசா பூஜை எல்லாம் பண்ணாரு.
பஞ்சாக்னி தபம்னா என்னன்னு தெரியுமா? நானே சொல்றேன். பஞ்சாக்னி தபம்னா நாலா பக்கங்கள்லயும் நெருப்புகளை மூட்டி சூரியனுக்கு நேரா உட்கார்ந்து உச்சி வெயில்ல பண்ணக்கூடிய தவம் பேர் தான் பஞ்சாக்னி தபம். அத நம்ம சாரதாம்மா நீலாம்பர் முகர்ஜியோட வீட்டுல உட்கார்ந்து அந்த தவம் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு முதல்ல தோணிச்சா, நம்ம இந்த நெருப்பெல்லாம் தாண்டி உள்ள போய் உட்கார்ந்து தியானம் பண்ணமே, இது முடியுமா அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. வெட்ட வெளியில உட்கார்ந்து சூரியனுக்கு நேரா சுத்தி அக்னிக்கு நடுவுல உட்கார்ந்து பண்ணணுமே, இது நம்மளால முடியுமா அப்படின்னு அம்மா யோசிச்சிருக்காங்களாம். ஒரு நிமிஷம் அம்மாக்கு நம்ம குருதேவரின் திருவுருவம் முன்னாடி வந்த உடனே அவங்க நினைச்சு பார்த்திருக்காங்க குருதேவரை. உடனே அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, நம்மளால இது பண்ண முடியும் அப்படின்னு. சந்தோஷமா குருமகாராஜ நினைச்சிட்டே போய் அந்த பஞ்சாக்னி தபத்தையும் நல்லபடியா பண்ணினாங்க.
சாரதா அம்மா சொன்ன வாய் சொல், நல்லவருக்கும் நான் அன்னையே, தீயவருக்கும் நான் அன்னையே. சாரதா அம்மா சொல்லுவாங்க, சரத்தும் என் பையன்தான், அம்ஜத்தும் என் பையன்தான் அப்படின்னு.
ராமகிருஷ்ண சங்கம் ஆரம்பிச்சப்போ சாரதாமா தான் முதல் பிக்ஷை கொடுத்து சங்க ஜனனியா ஆனாங்க. அதுல இருந்து தான் நம்ம அம்மாவை சங்க ஜனனியா வழிபடுறோம். அம்மாவுக்காக நம்ம ஒரு பாட்டு பாடலாமா?
ஜெய சாரதே ஜெகதம்பிகே கருணாரூபிணி, ஹே மாதா ஹே மாதா பிரேம ரூபிணி, பிரேம ரூபிணி, ஈஸ்வரி சின்மயி ஸ்வயம் பிரகாஷினி, கிருபாமயி பகவதி கலுஷநாசினி, தேவி பவானி ஜகஜனனி சுபதாயினி. ஜெய சாரதே ஜெகதம்பிகே கருணரூபிணி, ஹே மாதா ஹே மாதா பிரேம ரூபிணி, பிரேம ரூபிணி. ஜெய் மா.
ஜெய்மா.